நண்பர்களுக்கு வணக்கம். டிஆர்பிலேருந்து வந்த முக்கியமான செய்தி தான், சரிங்களா? தேர்வர்களுடைய கோரிக்கையை ஏற்று, பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுடைய கோரிக்கையை ஏற்று TRB வந்து TET விண்ணப்பிப்பதற்கான கால நீட்டிப்பு அறிவிப்பு செய்தி வெளியிட்ட செய்தி குறிப்பு இது, சரிங்களா? இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது, சரிங்களா? TRB வெப்சைட்டில் கொடுத்துருக்கக்கூடிய தகவல் இதுதான். படிக்கிறேன். ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் 2022ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதித் தேர்வு TET தாள் 1 மற்றும் தாள் 2 எழுதுவதற்கான அறிவிக்கை 7/3/2022 அன்று வெளியிடப்பட்டு விண்ணப்பங்கள் 14/3/2022 முதல் 13/4/2022 வரை பெறப்பட்டுள்ளன. இந்நிலையில் ஆசிரியர் தகுதித் தேர்விற்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களிடமிருந்து ஆசிரியர் தகுதித் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடுவினை நீட்டிக்குமாறு கோரிக்கைகள் தொடர்ந்து பெறப்பட்டதை அடுத்து 18/4/2022 முதல் 26/4/2022 வரை விண்ணப்பங்கள் பெறுவதற்கான காலக்கெடு நீட்டிக்கப்படுகிறது என அறிவிக்கப்படுகிறது, சரிங்களா? TRB வெப்சைட்டில் வந்த தகவல் இதுதான். 18லிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு நீட்டிப்பு அறிவிக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.